அம்மா அம்மா
போட்டுச்சே போட்டுச்சே போட்டுச்சே.
டேய் யாரா கோபாலே, என்ன போட்டுச்சு போட்டுச்சுன்ற?
ஓ அண்ணா, காலையில ஆடுங்கள்லாம் குட்டி போச்சு அண்ணா.
ஆ ஆ
அதே நினப்புல சொல்லிட்டேன் அண்ணா.
ஆ
குழந்தை இல்லாத என் வீட்டுல குழந்தை சத்தம் கேக்குது
அது இல்லப்பா, பெண் குழந்தை பிறந்துருக்குது.
அண்ணா. அந்த எதிர் வீட்டு தின்னமலை ஊரு கதையெல்லாம் பேசிக்கின்னு வத்தலை பாக்கு போட்டு நிற்பான் அந்த மாம்பாக்கத்து கேள்வி.
ஆ ஆமா.
அந்த கண்ணு தெரியாத கேள்வி அமுச்சு வச்சேன்.
ஆ
என் பொண்ணு இடுப்பு நோப்படுது, கொஞ்சம் பட்டி பாருன்னு.
ஆ
அவன் செவுத்து பார்த்து சிரிச்சுக்கின்னு கிடப்பானா, அவன் செவுத்து பார்த்து நொறு துண்டுறானா, முறுக்கு
ஆமா ஆமா, வயசானவங்களாம் அப்படிதான்.
மகரஜ பாட்டி செல்லப்பட்டி அழுவாத தங்கம் அழுவாத சாமி அம்மா நான் இருக்கிறேன் தாத்தா பாருட தங்க குட்டி செல்ல குட்டி சார்
துண்ணுக்கிறான். இப்ப கூட ஜாங்கிரி பூந்தி லட்டு. அம்மா சாந்திமா, என் பேத்திய நல்லா கொஞ்சிடுடா என் ராஜா.
அப்பா
ஏம்மா என் பேத்தி உன்ன மாதிரியே இருக்கிறாமா.
அப்படியே இருக்கிற தெரியும்.
என்னம்மா கோட்டில் இருக்கிற?
அப்பா என்னுடைய மகன் என்ன மாதிரி இல்லாம ஊற மாதிரி இருக்கும்.
ஓ இல்லம்மா, என் பேத்தி உன்ன மாதிரியே இருக்கிறான்னு சொல்ல வரே.
அப்படியப்பா.
சாந்திமா, என் பேத்திக்கு ஒரு நல்ல பேரா ஒண்ணு வைடா.
அப்பா வயசுல பெரியவங்க நீங்க நிறைய ஆண்டு அனுபவிச்சிருப்பீங்க.
அம்மா உண்மைதான்.
அதனால என்னுடைய மகளுக்கு நீங்களே ஒரு அழகான பேர் வச்சிருக்கப்பா.
ஏம்மா சாந்திமா, நீ வந்த நேரமோ இந்த யாதவர் வீட்டுல இருந்த ஆடுங்கள்லாம் குட்டி போட்டுச்சுமா. இந்த யாதவர் வீட்டுல பாலும் தேனும் நிறைஞ்சு இருக்குதுமா.
ரொம்ப சந்தோஷப்பா.
அமுதம் நிறைஞ்சு இருக்கிறதுனால் இன்று முதல் என்னோட பேத்திக்கு அமுதா அமுதா அமுதா.
அப்பா
இது என்ன அரசாங்கம் முத்திரை பறிக்கப்பட்ட முத்தாரோ?
அப்பா என்னுடைய கணவர் எனக்கு அளித்த முத்தாரம் இதை என்னுடைய மகளுக்கு போட்டு அழகு பார்க்கிறப்ப.
ஓ அப்படியா? ஏய் போடுமா போடுமா, முத்தாரம் போட்டோன்னே என் பேச்சு ரொம்ப அழகாக்கிறாமா.
அப்பா என்னுடைய மகளை தவமா தவம் இருந்து பெற்றெடுத்திருக்கிறேன்.
ஓ உண்மைதான்.
நான் யார் மேலே பொழுது வண்ணமாக வளர்த்து ஆளாக்க வேண்டும்.
ஏ நீ கவலைப்படாத, என் ஆடே வித்து கூட என் பேத்தியை படிக்க வச்சு பட்டம் பெற சேர்த்து என்னுடைய கடமை.
அது உங்களுடைய கடமை தப்பா. ஆகட்டுப்பா, கவலைப்பட.
நீ கவலைப்படாத, என் பேத்தி வேலூர் ஊரிஸ் காலேஜில் படிக்க வைக்க போறேன்.
அப்பா நீங்க இருக்கும்போது நான் எதற்காக கவலைப்பட போறேன்ப்பா?
நீ கவலைப்படாதடா. அம்மா சாந்திமா, வேலை வேலைக்கு நல்லா ஆக்கி சாப்பிட்டுக்கின்னு வீட்டுல பத்திரமா குழந்தை அழிவாத வச்சிரு.
சரிப்பா.
ஆடுங்கெல்லாம் பட்னி ஆக்குதுமா. நான் ஓட்டிக்கிட்டு போய் கானகத்துல மேய்ச்சி ஓட்டியார போறேன். அம்மா வீட்டுல பத்திரமா இருமா.
அப்பா சரிப்பா.
அம்மா எதிர் வீட்டுக்காரங்கிறானே நவீன அவங்கிட்ட கத்திரிக்காய் வாங்க சொல்லிக்கிறேன்.
அப்பா
பிஞ்சு கத்திரிக்காய் ஒரு அரை கிலோ வாங்கியாடான்னு.
எதற்காகப்பா கத்திரிக்கெல்லாம்?
அம்மா உனக்கு பச்சை உடம்புடா, தழுவும் குழம்பு வச்சு சாப்பிடணும்.
ஓ
கண்டதை சாப்பிடாதடா, வாயை கட்டினா தான் குழந்தைய காப்பாற்ற முடியும்.
இல்லப்பா.
ஏம்மா கண்டது பொண்டது வாங்கி துண்ணாத, எண்ணெயில போட்ட பொருள் முறுக்கு வச்சு வச்சுருக்கிற.
அப்பா
நம்ம தாய் கிராமத்துல கொடுத்த வடை வர ரெண்டு மூட்டை இருக்குது, அதெல்லாம் சாப்பிடக்கூடாது.
அப்பா, தாயில் சிறந்த கோவிலும் இல்லை, தந்தை சொல்மிக்க மந்திரம் இல்லை.
ஓ ம் உண்மைதான்.
அதனால உன்னுடைய வார்த்தை எப்பொழுதும் தட்டி கழிக்க மாட்டேப்பா.
ம் ஆமாம்மா, எண்ணெயில போட்ட பொருள் சாப்பிடக்கூடாது, பச்சை உடம்புடா,
சாப்பிட மாட்டேன். என்னுடைய மகளுக்காக நான் எதையும் சாப்பிட மாட்டேன்ப்பா.
மயக்கம் வருண்டா.
இல்லப்பா.
ஏம்மா வீட்டுல பத்திரமா இரு, வா போலாமா, வா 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 வா.
அப்பா சரிப்பா.
வெள்ளி நிலாவே விளக்காயெரியும் கடல்தான் எங்கள் வீடு. முடிந்தால் முடியும், தொடர்ந்தால் தொடரும், இதுதான் எங்கள் வாழ்க்கை. ஓ தரைமேல் பிறக்க வைத்தார், எங்களை தண்ணீரில் பிறக்க வைத்தார். தரைமேல் பிறக்க வைத்தார், எங்களை தண்ணீரில் பிறக்க வைத்தார். தரைமேல் பிறக்க வைத்தார்.
கட்டிய மனைவி தொட்டில் பிள்ளை உறவை கொடுத்தவன் அங்கே.
கட்டிய மனைவி தொட்டில் பிள்ளை உறவை கொடுப்பவர் எங்கே?
அலைகடல் மேலே அலையாய் அலைந்து உயிரை
கை கொடுப்பவர் எங்கே?
வெள்ளி நிலாவே விளக்காய் எரியும் கடல்தான் எங்கள் வீடு.
வெள்ளி நிலாவே விளக்காயெரியும் கடல்தான் எங்கள் வீடு.
வெள்ளி நிலாவே விளக்காய் எரியும் கடல்தான் எங்கள் வீடு. முடிந்தால் முடியும்,
தொடர்ந்தால் தொடரும், இதுதான் எங்கள் வாழ்க்கை.
இதுதான் எங்கள் வாழ்க்கை.
ஓ, அரை மேல் பிறக்க வைத்தார், எங்களை கண்ணீரில் இறக்க வைத்தார். அரை மேல் பிறக்க வைத்தார், எங்களை கண்ணீரில் இறக்க வைத்தார். தரை மேல் பிறக்க வைத்தார்.
சாந்தி, கடல் நீர் நடுவே பயணம் போனால் குடிநீர் தருபவர் யாரோ?
கடலின் நடுவே பயணம் போனால் குடிநீர் தருபவர் யாரோ?
தனியாய் வந்தோ துணிவை தவிர
துணையாய் வருபவர் யாரோ?
ஒரு நாள் போவார், ஒரு நாள் வருவார், ஒவ்வொரு நாளும் துயரம்.
ஒரு நாள் போவார், ஒரு நாள் வருவார், ஒவ்வொரு நாளும் துயரம்.
ஒரு நாள் போவார், ஒரு நாள் வருவார், ஒவ்வொரு நாளும் துயரம். ஒரு ஜான் வயிறை வளர்ப்பவன் உயிரை ஊரார் நினைப்பது சுலபம், ஊரார் நினைப்பது சுலபம்.
ஓ, தரைமேல் பிறக்க வைத்தார், எங்களை கண்ணீரில் இறக்க வைத்தார். தரைமேல் பிறக்க வைத்தார், எங்களை தண்ணீரில் இறக்க வைத்தார். அவர் தரைமேல் பிறக்க வைத்தார்.
சாந்தி, இந்த பாவியின் முகத்திலே விழிக்க கூடாது என்று வெகு தூரம் சென்று விட்டாயா? உன்னை தேடி தேடி ஆண்டுகள் பல உருண்டோடி விட்டது. இந்த பாவி உன் முகத்தை பார்க்கவே முடியாதா சாந்தி? ஒரு ஆணோ பெண்ணோ ஈன்றெடுப்பாய். நான் மூவரையும் எப்படியெல்லாம் வாழ வேண்டும் என்று மனக்கோட்டை கட்டி ஓடி வந்தேனே. இன்று தனிமரமாக தவித்துக் கொண்டிருக்கிறேனே சாந்தி. இந்த பாவி உன்னை பார்க்கவே முடியாதா சாந்தி?